நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோவில் வெறும் 2,50,000 வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். அழகிய டைல்ஸோட ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடுங்க இது. கிழக்கு பார்த்த வீடு. 70% பேங்க் லோன் வசதியோடு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குது. இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் வாவிபாளையம்க்கு அடுத்திருக்கக்கூடிய வாரணாசி பிரிவுக்கு பக்கத்தில் படையப்பா நகரில் பஸ் ஸ்டாப்பில் இருந்து 300 மீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. 1.5 சென்ட்டுக்கும் கொஞ்சம் அதிகமாக இடம் இருக்குது. இது கிழக்கு பார்த்த புதிய வீடு. இந்த வீட்டில் 8க்கு 8 சைஸில் பெட்ரூமும், 8க்கு 10 சைஸில் ஹாலும், 8க்கு 6 சைஸில் கிச்சன் ரூமும், அழகிய போர்ட்டிகோவும், 350 அடிக்கு போர்வெல்லும் இருக்குங்க. அழகான tiles யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெஸ்ட் ரூம் இன்சைடில் ஒன்றும் அவுட் சைடில் ஒன்றும் இருக்குங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. 3000 லிட்டர் கெப்பாசிட்டியில் தண்ணீர் தொட்டி இருக்குங்க. ஃபுல் ஒர்க் ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க. 70% வரைக்கும் பேங்க் லோனை அரேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடம் விரைவில் மாநகராட்சியாக மாறப்போகுது. 20 நிமிஷத்துக்கு ஒரு முறை பஸ் வசதி இருக்குங்க. திருப்பூர் புதிய பஸ் ஸ்டாண்டில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். தண்ணீர் கனெக்ஷன் கிடைக்குங்க. விரைவில் பாதாள சாக்கடை திட்டம் வரப்போகுது. மீடியேட்டர்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால மீடியேட்டர் கமிஷன் 2% வருங்க. லோன் கமிஷன் 3% வரும். நீங்கள் முன்பணமாக 2,50,000 மட்டுமே கட்டினா போதுங்க, கிரயம் பண்ணிக்கலாம். இந்த வீட்டினுடைய மொத்த விலை 23,50,000. மீடியேட்டர் கமிஷன் 2% வருங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.